அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நட்சத்திரங்கள் மற்றும் பால்வழி ஆகியவற்றுடன் கூடிய இரவு காட்சியை பற்றிய இன்டுவிட்டிவ் பகுதியை பார்ப்போம். எனவே மேலே உள்ள மெனு பொத்தானை அழுத்தி பால்வழி மற்றும் நட்சத்திர பாதைகள் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுப்போம். அதனை அழுத்துவதன் மூலம் இந்த வகை புகைப்படத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட பகுதிக்கு நுழையலாம். நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இடைமுகத்தில் தோன்றும் பொத்தான்களை வரிசைப்படுத்தி பின்பற்ற வேண்டும். முதல் பகுதி வானத்தை படமாக்குவதற்காகவே இருக்கிறது. நடுவில் உள்ள பகுதி மென்மையான முறையுடன் மற்றும் இடைவேளை முறையுடன் நட்சத்திர பாதைகளை பற்றியது. பச்சை தலைப்பில் உள்ள பகுதி நிலப்பரப்பின் புகைப்படத்திற்காகவே இருக்கிறது. நாம் செய்யப்போகும் விஷயம் என்னவென்றால், வெளிப்புறத்தில் சில புகைப்படங்களை வானத்திற்கு குறிப்பிட்ட படப்பிடிப்பு அளவுகோல்களுடன் எடுப்பது மற்றும் பிற புகைப்படங்களை நிலப்பரப்பின் கீழ்ப்பகுதியான இருண்ட நிலப்பரப்பிற்காக எடுப்பது. இப்போது லைட்களை ஏற்றுவோம். லைட்கள் என்பது வானத்தின் புகைப்படங்கள். அவற்றை நமது கணினியில் தேடி பிடித்து தேர்ந்தெடுப்போம். வெளிப்புறத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் லைட்களை எடுக்கலாம். ஆனால் நான் பரிந்துரைப்பது ஐந்து புகைப்படங்களை கடக்காமல் இருக்க வேண்டும். குறிப்பாக பத்து மில்லிமீட்டர், எட்டு மில்லிமீட்டர் A P S C அல்லது பதினாலு மில்லிமீட்டர் முழு ஃப்ரேம் பயன்படுத்துபவர்களுக்கு. நான் இங்கு பதினான்கு எம்எம் பயன்படுத்தியதால் நாறு புகைப்படங்களை தேர்ந்தெடுப்பேன். நீங்கள் இருபத்தி நாலு எம் போன்ற பொதுவான அகல லென்ஸ்களை பயன்படுத்தினால் பத்து புகைப்படங்கள் வரை எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், பத்து மிமீ போன்ற அல்ட்ரா வீதி லென்ஸ்கள் பக்கங்களில் சிதைவுகளை காட்டுகின்றன. மேலும் இந்த சிதைவுகள் நட்சத்திரங்களை சிறிது நீட்டிக்கின்றன. மேலும் அதன் பிறகு நிகழும் விஷயம் என்னவென்றால், இந்த நட்சத்திரங்களை ஒழுங்குபடுத்த முயற்சிக்கும் போது மென்பொருள் சில தவறுகளை சந்திக்கக்கூடும். அதாவது நாம் சரி என்பதை அழுத்துவோம். இதனால் இன்டூயிட்டிவ் முறையில் எங்கள் புகைப்படங்களை அடுக்குகளில் அமைக்க முடியும். எங்கள் பால்வழி புகைப்படங்கள் அடுக்குகளில் அமைக்கப்பட்ட பிறகு நட்சத்திரங்களை தேர்ந்தெடுக்க முடியும் அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்காக. ஏனெனில் ஒவ்வொரு புகைப்படமும் எடுத்தபோது நட்சத்திரங்கள் வானத்தில் நகர்வதை பார்க்கலாம். எனவே இந்த இணைப்பின் நோக்கம் அவற்றை ஒரே நேர்கோட்டில் சரியாக வரிசைப்படுத்துவது. இதனால் அவை ஒளிர்ந்து காட்டப்படுவதுடன் புகைப்படத்தின் உள்ளே உள்ள சத்தத்தையும் குறைக்க முடியும். தேர்வு செய்யும் பொத்தானை அழுத்துவோம். இது நட்சத்திரங்களை தேர்வு செய்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக காணலாம். விரிவாக்க பொத்தானை அழுத்தலாம். அதை எத்தனை முறை வேண்டுமானாலும் அழுத்தலாம்.
எனது பரிந்துரைகள் என்னவென்றால், நட்சத்திரங்களை நெருக்கமாக கவனமாக ஆராய்ந்து ஆரம்ப நிலைகளை தேர்ந்தெடுக்காமல் விட்டு இறுதி மட்டுமே செயல்பாட்டில் இருக்க வேண்டும். நீங்கள் ஏற்றிய இறுதி புகைப்படத்திற்கும் நட்சத்திரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்த இப்போது மீண்டும் அழுத்தி அது தேர்வுக்குள் வருவதை பார்க்கிறேன். இதைச் செய்த பிறகு நான் தேர்வைச் சரி செய்ய முடியும். நான் செய்யப் போகிறேன் தேர்வு அமைப்பில் அழுத்துவது, பின்னர் நீக்க அழுத்துவது, ஏனெனில் எனக்கு தேவையில்லாத பகுதிகளை தேர்வு செய்யாமல் வைக்கிறேன். கீழே உள்ள நிலப்பகுதியைத் தவிர புகைப்படத்தின் கதிர்கோட்டிற்கு அருகிலுள்ள பகுதிகளை, குறிப்பாக மலைகளை மற்றும் புகைப்படத்தின் எல்லைகள் மற்றும் நட்சத்திரங்களை தவிர்க்குமாறு உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். குறிப்பாக நீங்கள் அல்ட்ரா வைடு லென்ஸ்களை கொண்டு படம் பிடித்திருந்தால், நான் முன்பு கூறிய அதே காரணத்திற்காக. இந்த செயல்பாட்டை முடித்தவுடன் நாம் அளவிடவும் மற்றும் இணைக்கவும் என்ற பொத்தானை அழுத்தலாம். இதோ இறுதி விளைவு, நமது நட்சத்திரங்களின் அளவீடு மற்றும் சுத்தம். இப்போது நாம் வானத்தை சிறிது திருத்தலாம். வானத்தை மேம்படுத்தவும் என்பதை கிளிக் செய்யவும், கருவிகள் பக்கத்திற்கு செல்லவும், காட்சி நிலைகளை இணைக்க மறக்காமல் தானியங்கி நிறம் அழுத்தி சிறிது தெளிவை வழங்கவும். இந்த மாற்றங்களையெல்லாம் உங்கள் விருப்பப்படி செய்யலாம். பயன்படுத்துவதற்கு நிரந்தர விதிகள் எதுவும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளவும். நான் சிறிது வெளிச்சத்தை தருவேன். காட்சி நிலைகளை இணைக்கவும் என்பது நினைவில் இருக்கட்டும். வெளிச்சம் தூரிகை மற்றும் நிறம் தூரிகை கொடுக்கவும். ஏன் இல்லை? நாம் எட்டு பிக்சல்கள் நீக்கவும் என்ற பொத்தானை அழுத்தி புகைப்படத்தை சிறிது இருண்டு மற்றும் மாறுபாட்டுடன் செய்யலாம். அதற்குப் பிறகு நான் நட்சத்திர பக்கத்துக்கு திரும்பி டார்க் மற்றும் Bias படங்களை பயன்படுத்தி அனைத்தையும் முழுமையாக சுத்தம் செய்ய முடியும். இந்த வகையான படப்பிடிப்புகள் லென்ஸின் காப்பை வைத்திருப்பதன் மூலம் எடுக்கப்படுகின்றன, எனவே அவை முற்றிலும் கருமையான படங்களாக இருக்கும். டார்க் டார்க் ஷாட்கள் சாதாரண சத்தத்தை குறைக்க பயன்படுத்தப்படுகின்றன, மேலும் Bias Bias ஷாட்கள் ஹார்ட் பிக்சல்களை குறைக்க பயன்படுத்தப்படுகின்றன. இது சென்சாரின் அதிக வெப்பம் காரணமாக ஏற்படுகிறது. டார்க் ஷாட்களை சாதாரணமாக சுமார் பத்து எடுத்துக்கொள்வார்கள், ஆனால் எண்ணிக்கையை நீங்கள் தேர்வு செய்யலாம். மேலும் ஷாட் பராமரிப்புகள் லைட் ஷாட்களில் பயன்படுத்தப்படும் பராமரிப்புகளுக்கு இணையாகவே இருக்கும், அதாவது அதே ஐஎஸ்ஓ, அதே நேரங்கள் மற்றும் அதே அப்பர்ச்சர்களாக இருக்கும்.
Bias ஷாட்களை எடுத்துக்கொள்ளும் போது ஷாட்டின் அளவுகோல்கள் நேரத்தின் அடிப்படையில் மாறுபடும். எனவே அவை லைட் ஷாட்களில் பயன்படுத்தப்படும் அதே அப்பர்ச்சர் மற்றும் அதே ஐஎஸ்ஓ ஆக இருக்கும். ஆனால் ஷாட்டின் நேரம் மிக வேகமாக இருக்கும். எனவே நம்மிடம் உள்ள கேமராவின் அடிப்படையில் அது சுமார் நான்கு மில்லியோமாவது அல்லது எட்டு மில்லியோமாவது ஆக இருக்கும். Bias ஷாட்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், ஏனெனில் நாம் எடுத்த ஒவ்வொரு டார்க்கிற்கும் ஐந்து Bias இருக்கும். எனவே நான் பத்து Dark ஷாட்களை எடுத்திருந்தால் ஐந்து Bias ஷாட்களை எடுக்க வேண்டும். இந்த ஷாட்களை எடுத்த பிறகு Dark பொத்தானை அழுத்தி அவற்றை கணினியில் எங்கே சேமித்துள்ளேன் என்பதை தேடவும், அவை எந்த வகை நீட்டிப்பில் சேமிக்கப்பட்டுள்ளன என்பதை குறிப்பிடவும், அவற்றையெல்லாம் தேர்ந்தெடுத்து திறக்க அழுத்தவும். இந்த முறையில் இன்டுவிட்டிவ் மென்பொருள் எங்கள் புகைப்படங்களுடன் அவற்றை இணைத்து அதில் உள்ள டிஜிட்டல் சத்தத்தை முழுமையாக சுத்தம் செய்யும். நாம் பயன்படுத்தும் கணினி மற்றும் இன்டுவிட்டிவ் ஃபோட்டோஷாப் போன்ற மென்பொருளில் ஏற்ற வேண்டிய புகைப்படங்களின் எண்ணிக்கை அடிப்படையில் இது நேரமெடுக்கும், மேலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மாறுபடக்கூடும். நான் இப்போது இந்த வீடியோவில் இந்த பகுதிகளை விரைவாக செய்து வெட்டி இறுதி முடிவுக்கு உடனடியாக செல்வேன். Bias ஷாட்டுகளை ஏற்றுவதற்கு நாம் முன்னேறுவோம். அதற்கான பொத்தானை அழுத்தினால் போதும். அவற்றை நமது கணினியில் தேடி நீட்சியை தேர்ந்தெடுத்து அனைத்து படங்களையும் தேர்ந்தெடுக்கலாம். எனது சந்தர்ப்பத்தில் ஐம்பது திறக்க அழுத்தினால் மென்பொருள் வேலை செய்யத் தொடங்கும். Bias கோப்புகளை ஏற்றிய பிறகு கருவிகள் பக்கத்தில் சில திருத்தங்களைச் செய்யலாம். நாங்கள் ஒரு ஒளிரும் தூரிகையை வழங்குவதன் மூலம் பால்வெளியின் மையத்திற்கு சிறிது கூடுதலாக அதிகமான பிரகாசத்தை வழங்கி அதே முறையில் தெளிவையும் வழங்க முடியும். இப்போது நாம் வெறும் இணைக்கப்பட்டவற்றை மட்டும் சேர்த்து தரைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட புகைப்படங்களுக்கு போகலாம். ஆகையால் இப்போது நான்கு நட்சத்திரங்களின் கீழ் இருக்கும் பசுமை நிலத்தின் புகைப்படங்களை எடுத்துக்கொள்ளலாம். நான் பசுமை நிலத்திற்கான பொத்தானை அழுத்தி நட்சத்திரங்களின் கீழ் உள்ள பசுமை நிலத்திற்காக நான் எடுத்த புகைப்படங்களின் தொடரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது டிஜிட்டல் சத்தத்தை குறைக்க உதவும். நான் அவற்றை என் கணினியில் இருந்து தேர்ந்தெடுக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஐந்து புகைப்படங்களை எடுத்துள்ளேன். எண்ணிக்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பொதுவாக குறைந்தது இரண்டு எடுத்தால் போதும், ஏனெனில் அதிகமான புகைப்படங்கள் எடுக்கப்படும் போது புகைப்படத்தில் உள்ள சத்தம் குறைக்கப்படும்.
படமெடுக்கும் அளவுகள் பொதுவாக நட்சத்திரங்களுக்காக எடுக்கப்பட்டவைகளிலிருந்து சற்று மாறுபடும். அதாவது I S O I குறைத்து, கமராவின் திறப்பை சற்று மூடுவதன் மூலம் களத்தின் ஆழத்தை அதிகரித்து அதிகமான வெளிச்சம் புகுவதற்காக நேரத்தை சற்று நீட்டிப்போம். இப்போது நான் சரி அழுத்துகிறேன். Intuitive இந்த படங்களை இணைத்து குறுக்கீட்டை குறைக்க காத்திருக்கிறோம். இப்போது நாம் கருவிகள் என்ற தலைப்பின் கீழ் ஆட்டோடோன் மற்றும் ஆட்டோ லெவல்ஸ் என்பவற்றை அழுத்துவதன் மூலம் புகைப்படத்தை சிறிது அதிகமாக ஒளிரச் செய்ய முடியும். நமது நட்சத்திரங்களின் பக்கத்துக்கு திரும்பி அந்த அடுக்கு நகலை வியா லாட்டேயா நட்சத்திரங்களின் புகைப்படத்தில் ஒட்டுவதன் மூலம் எனக்கு இரண்டுமே அடுக்குகளாக இருக்கும். மேலே நிலப்பரப்பு இருக்கும். எனவே நான் நிலப்பரப்பை தேர்ந்தெடுக்க முடியும். இதனால் இந்த தேர்வு உருவாகி அதை மறைக்கும்போது நான் என் பால்வழித்திரை புகைப்படத்தின் வானத்தையும் இரவு காட்சியமைப்புக்கான புகைப்படத்தின் நிலப்பரப்பையும் இணைக்க முடியும். அதற்குப் பிறகு எனக்கு யுனிசி லிவெல்லி என்பதை அழுத்தி அவற்றை கேமரா ரா இல் இறுதியாக முடிக்க போதுமானதாக இருக்கும். கேமரா ரா இல் செய்யப்படும் அனைத்து மாற்றங்களும் தனித்துவமான முறையில் இருக்கும். செவ்வனே, எனவே நான் சிறிதளவு வெளிச்சத்தை அதிகரித்து மாறுபாடுகளை கொஞ்சம் அதிகரித்து வெளிச்சத்தை சிறிதளவாக குறைத்துக் கொள்வேன். ஆனால் மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் வானத்தின் நிறங்களை நிலத்தின் நிறங்களுடன் நன்றாக கலக்க வேண்டும். நிலத்துக்கு ஒரு நேரியல் முகமூடியைச் சேர்த்து அதை புகைப்படத்தின் காட்சிக்கோட்டின் அளவுக்கு நகர்த்துவேன். இதனால் நான் இப்போது மாற்றப்போகும் அனைத்தும் சிவப்பில் முகமூடியிடப்பட்ட பகுதியில் நடக்கும். நிலத்தின் சில பகுதிகளை இருண்டதாக்கி அதை எதிர்மறையாக்கி சற்றே நிழல்களை குறைத்து மேலும் கொஞ்சம் குளிர்விக்கிறேன். சரி, ஓகே பொத்தானை அழுத்தி மீண்டும் ஃபோட்டோஷாப் மென்பொருளுக்குள் திரும்புவோம். இப்போது கருவிகள் பட்டியில் உள்ள ஸ்பஞ்ச் கருவியின் கீழ் ஹாரிசானில் காணப்படும் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறங்களை சிறிதளவு சீரமைத்து அவற்றை நீக்கிக் கொள்ளலாம்.